வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. கோவையில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தி பொதுமக்கள் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம். விரிவான செய்திகள். கோவை ஒண்டிப்புதூர் சூர்யா நகர் சுற்றுவட்டார பகுதிகளில் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்த பகுதியில் கடவு எண் 3 ரயில்வே அமைந்துள்ளது. இந்த ரயில்வே கேட் பாதையை பயன்படுத்தி சிவலிங்காபுரம், காமாட்சி நகர், சக்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்தவர்கள் சென்று வருகின்றனர். ரயில்வே கேட் பகுதியில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். 10 ஆண்டு காலமாக இந்த கோரிக்கை இருந்து வரும் நிலையில் சமீபத்தில் இந்த ரயில்வே கேட் நிரந்தரமாக மூடப்படும் எனவும் மேம்பாலம் கட்டப்படாது எனவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனால் ரயில்வே கேட்டை நிரந்தரமாக மூட ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளதை கண்டித்தும் இப்பகுதியில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியும் இன்று சூர்யா நகர் பகுதி மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் கைகளில் கருப்பு கொடியுடன் திரண்டு எதிர்ப்பை தெரிவித்தனர். தமிழக அரசு இப்பகுதியில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் எனவும் அதுவரை தங்களது போராட்டம் தொடரும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் வரும் 20ஆம் தேதி ஒண்டிப்புதூர் பிரதான சாலையில் இப்பகுதி மக்கள் அனைவரும் சாலை போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவித்தனர்.